வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறது சிவனுடைய உடல்ல இடம் பிடிச்சவங்களை பத்தி பார்க்கலாம். பெரும்பாலானவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சிவனோட உடல்ல பார்வதி ஏன் இடபாகத்துல இடம் பிடிச்சாங்க அப்படிங்கிறதுக்கான காரணம். ரிங்கி முனிவர் சிவனை மட்டுமே வலம் வந்தாரு, அம்பாளை மதிக்கல அப்படிங்கிறதுனால அம்பாள் சிவனோட பாதி உடல்ல இடம் கேட்டாங்க. அதுக்கான தவமும் இருந்து சிவனுடைய உடல்ல இடமும் பிடிக்கிறாங்க. அதுக்குரிய சுயம்பு உருவம் வந்து திருச்செங்கோடுல இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. சங்கர நாராயணன் அவருக்குரிய கதையும் பார்க்கலாம். சங்கன் பதுமன் அப்படிங்கிற ரெண்டு நாக அரசர்கள் அவங்களுக்குள்ள ஒரு சர்ச்சை என்ன அப்படின்னா, சிவன் தான் பெரியவர் அப்படின்னு சங்கனும் பதுமன் நாராயணன் தான் பெரியவர் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருடைய விவாதம் அம்பாள் கிட்ட போகுது. அம்பாள் வந்து சிவன் கிட்ட சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு அப்படிங்கறது இவங்களுக்கு உணர்த்துங்க அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருமா இணைஞ்சு சங்கர நாராயணனா காட்சி கொடுக்கறாங்க. சங்கரன் கோவில்ல இருக்கக்கூடிய சங்கர நாராயணனுடைய கதை இதுதான். இந்த சங்கன் பதுமன் அப்படிங்கிற இந்த ரெண்டு நாகர்களுமே அதே இடத்துல அம்பாளுடைய காலடியிலே தங்குறாங்க. அதனால அந்த இடம் வந்து புற்று மண்ணுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்றது. புத்து மண்ணையே விபூதியாக பூசிக்கிறாங்க. அந்த தலம் வந்து மண் தத்துவத்துக்கு உரியது. அடுத்ததா ஒரு ரிஷி சிவனோட உடலை இடம் பிடிச்சிருக்காரு. அவர் யாரு அப்படின்னா ரிஷ்யசிருங்க மகரிஷி, கொம்பு முனி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஒரு மானுக்கு பிறந்தவர். அதனால இவருக்கு தலையில பிறக்கும் போதே ஒரு கொம்போட பிறந்திருந்தார். பிறந்ததுல இருந்தே பல வருஷங்கள் இவருக்கு பூமியில பெண்கள் அப்படிங்கிறவங்க இருக்காங்கிறதே தெரியாது. அப்போ பக்கத்து நாட்டுல இருந்த மன்னன் வந்து நாட்டுல பஞ்சம் நிலவினதுனால இவரை மாதிரி ஒரு பிரம்மச்சாரி வந்தா மழை பொழியும் அப்படிங்கிற நம்பிக்கையில இவரை அழைச்சிட்டு வர்றதுக்காக தன்னோட அரண்மனையில இருந்து பெண்களை அனுப்புறாரு. அவங்களும் அவரை பல்லக்குல நாட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அவருடைய காலடி அந்த நாட்டு மண்ணுல பட்டதுமே மழை பொழிய ஆரம்பிக்குது. நாடு ரொம்ப வளமையாகுது. அதனால தன்னுடைய வளர்ப்பு பெண்ணான சாந்தாவையே அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு மறுபடியும் பற்று இல்லாத ஒரு நிலைக்கு போறாரு. திரும்பவும் தவம் பண்ணலாம் அப்படின்னு காட்டுக்கு வர்றாரு. அங்க அவருடைய தந்தையான விபாண்டக மகரிஷி சிவனோட ஐக்கியமாயிட்டாரு அப்படிங்கறது அப்பதான் அவருக்கு தெரியுது. அப்போ ஒரு அசரீரி கேக்குது, நரசிம்மரை நோக்கி நரசிம்ம மலையில தவம் பண்ணு அப்படின்னு. நம்ம ஏற்கனவே ஸ்ருங்கேரி சாரதா மடம் பத்தி ஒரு வீடியோல பார்த்திருக்கோம். அதுல வந்து ரிஷ்யசிருங்க மகரிஷி அவரால் தான் அந்த இடத்துக்கு ஸ்ருங்கேரி அப்படிங்கிற பேரும் அமைஞ்சது. அவரும் அங்க இருக்கக்கூடிய நரசிம்ம பர்வதத்துல நரசிம்மரை நோக்கி தவம் இருக்கிறாரு. நரசிம்மரும் அவருக்கு காட்சி கொடுத்து அவர் கேட்ட நிறைய வரங்களை கொடுக்கறாரு. அதுக்கப்புறம் அவரே சொல்றாரு, உனக்கு நான் எல்லா வரங்களையுமே கொடுத்துட்டேன், உனக்கு இன்னும் ஒரு விஷயம் மட்டும்தான் பாக்கி இருக்கு, நீ சிவனோட உடலை இடம் பிடிக்கிறது மட்டும்தான், அதனால அவரை நோக்கி தவம் இருந்து அவர்கிட்ட அந்த வரத்தை வாங்கு அப்படின்னு சொல்றாரு. அதோட பஞ்சாட்சர மந்திரத்தையும் அவருக்கு உபதேசிக்கிறாரு. அதே மாதிரி ரிஷ்யசிருங்க மகரிஷியும் சிவனை நோக்கி தவம் இருக்கிறாரு. அவருக்கு காட்சி கிடைச்சதும் அவரோட உடல்ல இடம் பிடிக்கிற வரத்தையும் வாங்குறாரு. ரிஷ்யசிருங்க மகரிஷிக்கு ஒரு கோவில் இருக்கு. அங்க சிவலிங்கத்துல இவரோட இந்த முனிவருடைய முகம்தான் பதிக்கப்பட்டிருக்கும். சிவலிங்கத்துக்கு மேல ஒரு கொம்பும் இருக்கும். இப்போ நாம இது வரைக்கும் பார்த்தது சிவனுடைய உடல்ல பாதியா இடம் பிடிச்சவங்க அப்படிங்கறதான் பார்த்தோம். ஆனா சிவனுடைய உடல்ல இடம் பிடிச்சவங்கன்னு பாத்தீங்கன்னா தோடுடைய செவியன் அப்படின்னு திருஞான சம்பந்தர் அவரை பத்தி பாடியிருப்பாரு. ரெண்டு ரிஷிகள் அவரை நோக்கி தவம் இருக்கிறாங்க. அந்த தவத்துக்குரிய பலனை சிவன் வழங்க வரும்போது அவங்களுக்கு வரமா சிவனுடைய புகழை பாடுற வரத்தையும் அதை சிவன் கேட்கணும் அப்படிங்கிற வரத்தையும் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேருமே சிவனுடைய காதுல தோடா மாறி அவருடைய காதுல எப்பவும் நிரந்தரமா இருந்து அவருடைய புகழை பாடிட்டு இருக்காங்க. அவருடைய சிரசுல இருக்கக்கூடிய சந்திரன், தட்சனால சபிக்கப்பட்ட சந்திரன் அவனுடைய இழந்த சக்தியை கொடுத்து அவரோட தலையில ஜடாமுடியில அவனை சூடிக்கிட்டாரு. பகீரதன் முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு அவன் எடுத்த கடுமையான முயற்சிக்கு அப்புறமேலு கங்கை பூமிக்கு வர சம்மதிக்கிறாங்க. அவங்க வேகமா வரும்போது பூமி தாங்காது அப்படிங்கறதுனால தன்னுடைய ஜடாமுடியில வாங்கி அதுக்கப்புறம் அதை கீழே பூமிக்கு கொடுக்கறாரு. அப்படித்தான் கங்கையும் அவரோட ஜடாமுடியில வந்து இடம் பிடிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு முறை தாருகாவனத்து ரிஷிகள் எந்த தெய்வத்தையுமே மதிக்காம யாகம் மட்டுமே செய்தா போதும் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்தாங்க. அவங்களோட எண்ணத்தை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக சிவன் அந்த இடத்துக்கு வர்றாரு. பார்வதியோட தெய்வீக சக்தி ரிஷிகளையும் சிவனோட தெய்வ சக்தி ரிஷி பத்னிகளையும் ஈர்க்குது. ஆனா வந்தது சிவன் தான் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிட்ட ரிஷிகள் அவருக்கு எதிராக ஒரு யாகத்தை செய்யறாங்க. அதுல இருந்து ஒரு நாகத்தை ஏவி விட அதையே அவர் கழுத்துல அணிகள்னா அணிஞ்சுக்கிறாரு. ஒரு புலியையும் ஏவி விட அதோட தோலை உரிச்சு தன்னுடைய ஆடையாவும் அணிஞ்சுக்கிறாரு. முயலகன் அப்படிங்கிற ஒரு அரக்கனையும் அவங்க வேள்வியில இருந்து ஏவி விட அந்த அரக்கனை தன்னுடைய காலடியில விழ வச்சு அவர் மேல நத்தனம் ஆடி அந்த முயலகனை அடக்குறாரு. முயலகன் காலடியில இருக்க நடனமாடக்கூடிய சிவபெருமான நடராஜரா நம்ம சிதம்பரத்துல தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி அவருடைய ருத்ராட்சம் அவர் கழுத்துல அணிஞ்சிருக்காரு இல்லையா, அந்த ருத்ராட்சமும் கூட மக்களுடைய கஷ்டங்களை எண்ணி அவர் கண்ணீர் விட்டதுனால உருவானதுதான். சிவன் கைகள்ல இருக்கக்கூடிய உடுக்கை, அதுல இருந்து எழும்பக்கூடிய சப்தம் ரெண்டுமே வந்து உயிர்கள் பிறப்பெடுக்கிறதுக்கு காரணமாகுது. அவர் கையில இருக்கக்கூடிய அந்த நெருப்பு தீய சக்திகளை அழிக்கிறதுக்கானது. அவருடைய வாகனமா இருக்கக்கூடிய நந்தி சிலாதக மகரிஷி அவர் தவம் பண்ணி சிவன் அருகிலே இருக்கணும் அப்படின்னு கேட்டு வாங்கின வரத்துக்கு பலனா நந்தியாக அவர் கூடவே இருக்காரு. உலகத்தோட மையப்புள்ளி என்ன, எந்த இடம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஆராய்ச்சியில கிடைத்த விடை என்ன அப்படின்னா, சிதம்பரத்துல இருக்கக்கூடிய நடராஜரின் பெருவிரல் பதிச்சிருக்கிற இடம் தான் உலகத்தோட மையப்புள்ளி. அவர் பூசி இருக்கக்கூடிய திருநீரு உலகம் நிலையில்லாதது அப்படிங்கறத உணர்த்துறதுக்கான குறியீடு. அவர் அணிஞ்சிருக்கிற அவருக்கு பிடித்தமான வில்வ இலை அவருடைய மூன்று கண்களையும் குறிக்கக்கூடியது.